உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
சொல்லுங்க.
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக.
இப்போ வரீங்களா?
இப்பதான்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை
மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்ற
பூவிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. தாயினும் மேலா தாயுமே நீயே தமியோ திரவியமே. நலமே அற்ற மாதா மாதா தாயினும் மேலா தாயுமே நீயே தமியோ திரவியமே. தாயினும் பல வகை பாலும் தெளிவுறு தேனும் தெவிட்டா உணவாமே. பல நீயே தனியோ திரவியமே.
பரலோக அன்னையினுடைய திருக்கொடியேற்றத்தை நாங்கள் உம்மிடத்திலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதும் நீர் ஆசீர்வதித்து உமது மகத்துவமான வல்லமையினால் இந்த அன்னையினுடைய ஆசிரை நிறைவாக எங்களுக்கு தந்தி இந்த ஊரிலும் இந்த பகுதியிலும் வாழுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் தாயாக இருந்து வழிநடத்திய உம்முடைய பெரிதான கிருபைக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த ஆண்டு இந்த திருக்கொடியை காண வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த அன்னையினுடைய ஆசிரை கிடைக்க செய்தருளும். நல்ல உடல் நலம், நோயற்ற வாழ்வு, எதிர்பார்க்கின்ற தொழில் வளம், பிள்ளை வளம், இன்னும் எல்லா நலங்களையும் கொடுத்து இந்த திருக்கொடி வழியாக எங்களுக்கு இந்த அன்னையினுடைய ஆசிரை தந்தருளும்.
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே.
உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோ அம்மா ஏற்றன்பாகயமை பாரும். மாதாவே போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோ அம்மா ஏற்றன்பாகயமை பாரும். வானோர் தம்மரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றம்மை நீர் தள்ளாமல் கேட்டாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயேயாம் ஓசாவான பவம் தானும். ஒன்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஆசமதால் அன்னை கருணை கொண்டார். பாவமதால் மனிதன் அருள் இழந்தான். அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டார். பாரினில் வாடினோர் வா.
பரலோகமாதாவே, பெரிய நாயகிபுரத்தின் பாதுகாவலியே, நின் அருள் பொழியும் ஆலயத்திலே உம் மகிமை நிறை திருக்கொடி வானில் எழில் திகழ்ந்திங்கே பறக்கிறதே. நன்மையுறுவார் மக்களையும் அனைத்து மாந்தரையும் அழைக்கிறதே.
சாயல் குடியும் கிளைப்பங்கு தலமாம் பெரிய நாயகி புரத்தை காப்பவளே. சாயல் குடியும் கிளைப்பங்கு தலமாம் பெரிய நாயகி புரத்தை காப்பவளே. பரலோக தாயும் கொடியும் பக்தரை அன்புடன் அழைக்கிறதே. சாயல் குடியும்.
உலோக அரசியே துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலை பாவிகளின்
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் தாவீது ராஜாவின் உப்பரிகையே, தங்கமயமான உப்பரிகையே, சொர்ணமயமான ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலையின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் ராக்கினியே, திருக்குடும்பத்தின் ராக்கினியே, இந்திய தேசத்தின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி பொறுமையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களை போக்கருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி பொறுமையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி பொறுமையா, உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்களை மன்னிரட்சியும்.
சர்வேசனுடைய சிஷ்ட மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராமுகமாயிராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே,
பாவிகளுக்கு அடைக்கலமே, பாவிகள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, பிற மதத்தினர் பொல்லாத கிறிஸ்தவர்கள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு அடைக்கலமே, பிற மதத்தினர் பொல்லாத கிறிஸ்தவர்கள் மனம் திரும்ப வேண்டிக் கொள்ளும்.
மரியாயின் மாசற்ற.
இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள். இறைக்குழமே குருக்குழமே இணைந்து வாருங்கள். கல்வாரியின் வழியினில் கலந்திட வாருங்கள். கல்வாரியின் வழியினில் கலந்திட வாருங்கள். காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள். காக்கும் தேவனுக்கு நன்றி கூற வாருங்கள். வருகவே வருகவே பீடம் நோக்கி வரு குருகுலமே இணைந்து வாருங்கள். இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள். வாருங்கள். அகம் திறந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள வாருங்கள். கிறிஸ்துவின் சீடனாய் அழைக்கப் பெற்றோர் வாருங்கள். கிறிஸ்துவின் சீடனாய் அழைக்கப் பெற்றோர் வாருங்கள். கிறிஸ்துவின் சீடனாய் அழைக்கப் பெற்றோர் வாருங்கள். வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே. ஓர் குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே. வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே. ஓர் குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே. இறைக்குலமே குருகுலமே இணைந்து வாருங்கள்.
இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள்.
தந்தை மகன் தூயாவியின் பெயராலே. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. திருப்பன்னியர்களையும் வெளியூர்களிலிருந்து வருகை புரிந்துள்ள அனைத்து இறை மக்களையும் எங்கள் கிராம நிர்வாகத்தினர்களின் சார்பாக கிராம பொதுமக்கள் சார்பாகவும் அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் ஆண்டவரின் தோற்றமாற்ற பெருவிழாவையும் இணைந்து கொண்டாடுகிறோம். இந்த விழா நமக்கு அறிவுறுத்துவது என்னவென்றால், இயேசுவின் குரலுக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும், துன்பங்களை ஏற்க துணிய வேண்டும் என்ற மைய சிந்தனைகளை எடுத்து காட்டுகிறது. இந்த உயர்வான சிந்தனைகளோடு பத்து நவநாட்கள் திருப்பள்ளியிலும் நமது தேவ அன்னையின் பலவிதமான பரிமாணங்களில் இயேசுவின் வார்த்தைகளுக்கு எவ்வாறு செவிமடித்து வாழ்ந்தார் என்பதை சிந்தித்து நமது வாழ்நாளிலும் மனமாற்றம் பெறுவோம், உயர்வடைவோம்.
இரு ஆசீர்வாதங்களோடு மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்காக இப்பலி சிறப்பான விதத்தில் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. நாம் அனைவரும் இறைவனுக்கு ஏற்றவாறு இப்பலியை ஒப்பு கொடுக்க நம்மிடம் இருக்க கூடிய தடைகளை, பாவங்களை எண்ணி பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு பலியை தொடர்வோம்.
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
ஆண்டவரே இரக்கம் வையும், ஆண்டவரே இரக்கம் வையும், கிறிஸ்துவே இரக்கம் வையும். உலகினிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம். உம் மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே ஆகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர். தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென், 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 ஆமென்.